Hello, welcome to season buds. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு கீரை பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு வீட்டில் கல்யாணம் ஆகி மருமகள் வராங்க அப்படின்னா இந்த செடியை வந்து கண்டிப்பாக நட்டு வச்சிருவாங்களாமா. ஏன்னா மருமகளுக்கு ஏதாவது உடல் நலக்குறைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா மாமியார் கிட்ட சொல்றதுக்கு தயங்குவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செடி இருந்துச்சுன்னா அந்த இலைகளை பறிச்சு அதுல இருந்து கஷாயமோ இல்லை உணவாவோ சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்கு. அதனாலதான் இதுக்கு வந்து பேர் kalyanamurungai அப்படின்ற பேர் வந்துச்சு. கல்யாண முருங்கைக்கு இன்னொரு பேர் வந்து mullumurungai. So doctor ஆஷாரின் ma'am video பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கீரையை பத்தி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அந்த கீரையை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானே ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி இதுல ஒரு சூப்பரான அடை செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து நம்ம அதுல இருக்க இலையில இருக்க நரம்பெல்லாம் நீக்கிட்டு ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக எடுத்துக்கலாம். இந்த முருங்கை இலையை இந்த மாதிரி 2-3 நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய நரம்பா இருந்தால் அந்த நரம்பை வந்து ரிமூவ் பண்ணிட்டு இந்த இலைகளை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து குழந்தைங்க இருந்தால் சளி தொந்தரவு இருக்கும் போது இதை வடையோ அடையோ இல்லைன்னா வந்து கஷாயமாவோ வச்சு கொடுப்பாங்க. குடல் பூச்சி இருந்தாலும் இதை வெறும் வயிற்றுல கஷாயமா குடிக்கும் போது அந்த பூச்சிகள் வந்து வெளியேறிடும்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த கீரையை ரெகுலரா எடுத்துக்க சொல்லுவாங்க. ஸோ இதை அடை செய்யறதுக்கு நம்ம இந்த மாதிரி கீரையை கட் பண்ணி எடுத்திருக்கோம். அது கூட புழுங்கல் அரிசி 200 கிராம் வந்து 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கோம். நீங்க 3ல இருந்து 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த புழுங்கல் அரிசியை நம்ம மிக்சி ஜாரில் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கோம். அது கூடவே காரத்துக்கு காய்ந்த மிளகாய் ஒன்று சேர்க்கலாம். நீங்கள் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் காய்ந்த மிளகாயை தவிர்த்துட்டு மிளகு வந்து சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகு மட்டும் சேர்த்துக்கோங்க. பெரியவங்களும் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நல்லா காரமாக வேணும்னு கேட்கும் போது நம்ம வந்து அது கூட மிளகு, ஜீரகம், காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கோம். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 மிளகு, ஒரு காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கோம். நம்ம நறுக்கி வச்சிருக்க கீரையும் அதில் சேர்த்துட்டு உப்பும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க பூண்டும் வெங்காயமும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து வெங்காயம் வந்து ஃபர்ஸ்ட் சேர்க்க மறந்துட்டேன். ஸோ வந்து அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் திருப்பி வெங்காயம் சேர்த்துருப்பேன். ஸோ நீங்கள் வேணும்னா பூண்டையும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
நான் வந்து வெங்காயம் சேர்க்க மறந்துட்டேன். அதனால செகண்ட் டைம் வெங்காயம் ஆட் பண்ணி அரைச்சிருப்பேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கீரை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கின் அலர்ஜி இருந்துச்சு, ஸ்கின்ல ஏதாவது கட்டி இருந்ததுன்னா அதுக்கும் நம்ம இந்த கீரையை அரைச்சி அதை வந்து 10 மாதிரி போடலாம். தாய்ப்பால் கொடுக்குறவங்க வெங்காயத்தோட இந்த கீரையை வணக்கி சாப்பிடும் போது உங்களுக்கு நல்ல தாய்ப்பால் வந்து சுரக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நான் வெங்காயம் ஆட் பண்ணி திருப்பி ஒரு தடவை அரைச்சிருக்கேன். ஸோ பூண்டும் உங்கள் ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக பூண்டு சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ இதை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு நம்ம வேறு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஸோ நம்ம ஆல்ரெடி இந்த மாவில் அரைக்கும் போதே வெங்காயம் சேர்த்ததுனால தனியாக நான் எதுவும் வெங்காயம் ஆட் பண்ணல, குழந்தைக்கு கொடுக்கறதுனால. ஸோ அவங்க அவாய்ட் பண்ணிடுவாங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிட்டேன். நீங்கள் பெரியவங்களுக்கு இல்லை உங்கள் வீட்டில் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் வெங்காயத்தை சேர்த்து அரைக்காமல் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்து அதை வந்து நீங்கள் தோசை மாதிரியோ இல்லை வந்துட்டு அடை மாதிரியோ சுட்டு கொடுக்கலாம். இப்போ நான் வந்து ஊத்தப்பம் மாதிரி அந்த அடை தோசை மாதிரி சுடுறதுனால கொஞ்சம் மாவு கெட்டியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படியே நான் ஊற்றிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியாக இது பண்ணி பிளெயின் தோசா மாதிரியும் ஊற்றலாம், அதுவும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பச்சரிசி நம்ம சேர்க்கல, ஏன்னா பச்சரிசி சேர்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி வர வரத்தன்மையாக இருக்கும். அதனால நான் புழுங்கரிசி சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இதை எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ நார்மலாக நம்ம தோசை பண்ணுற சேம் ப்ராசஸ் தான். அவ்வளோதாங்க, சூப்பரான அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நீங்கள் கார சட்னி, வெங்காய சட்னி, எந்த தேங்காய் சட்னி எல்லாமே சூட் ஆகும். வெறும் அடையாக சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வைஸ் வந்து கசப்பே இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ உங்கள் வீட்டில் பக்கத்துலேயோ இல்லை எங்கே கிடைச்சாலும் mullumurungai, kalyanamurungai இலை கிடைச்சதுன்னா இனிமேல் விட்டுறாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உணவே மருந்து, மருந்தே உணவு, அதுவே நம் பாரம்பரியம். Thanks for வாட்சிங் this video.